என்ன மச்சான் திடீர்னு ஊருக்கு போறேங்கிற, என்னடா இதெல்லாம்?
என்னடா பண்ணுறது, அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபருங்கும் போது நாங்கள் போய் தானே ஆகணும். போகாமல் இங்கேயே இருக்க முடியுமா என்ன? வேற வழி இல்லை. இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு எனக்கு துளி கூட மனசு இல்லைடா. ஆனால் வேறு வழி இல்லாமல் தான் மச்சான் நான் இங்கேருந்து போகிறேன். ஆனால் நான் போய் தானே ஆகணும் அம்மா கூட. சொல்லு, எக்ஸாம் எழுத கண்டிப்பாக நான் வருவேன் சரியா? எக்ஸாம் ஒரு 3 டேஸ் மட்டும் வருவேன். இல்லைன்னா எக்ஸாம் எங்கே எழுதணுமோ தெரியல. பார்த்துக்கலாம் மச்சான், கால் பண்ணேன்.
ஐஷு சொன்னதை பத்தி என்னடா நினைக்கிற? ஐஷு அங்க அந்த விஷயத்த சொன்னா இங்க வந்து பார்த்தா ஊருக்கு கிளம்புறேங்கிற. நான் கூட வா மச்சான் முக்கியமான விஷயம் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லவும் ஐஷு சொன்னதுனாலதான் டக்குன்னு ஊருக்கு கிளம்புறியோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன்டா. நான் அப்படி நினைச்சுதான் நான் இங்க வந்தேனே நிஜமாவே. ஒருவேளை ஐஷு சொல்லவும் தான் நீ கிளம்பிட்டியோ அப்படின்னு. ஆனா அதனால இல்லையா?
சேச்சே, அதனால இல்லை. ஐஷு எனக்கா இருந்தாலும் என்னோட ஐஷுடா. அது மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் உன்கிட்ட சரியா? அங்கே என்ன நடக்குதோ, ஐஷு என்ன பண்ணுதோ எனக்கு எப்போவுமே நீ சொல்லிட்டே இருக்க சரியாடா? ஆனால் நான் இங்கேயே இருந்தாலும் ஐஷுக்கு பிரச்சனைன்னு அது நினைக்குது. நான் இருக்கிறதுனாலன்னு இல்லை, என்னால் அதுக்கு பிரச்சனை வருமோன்னு ரொம்ப பயப்படுது. அதனால நான் ஊருக்கு போகிறது தான் நல்லதுன்னு தோணுதுடா. ஆனால் நீ ஐஷு என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, எங்கே படிக்குது, எனக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லு மச்சான் ப்ளீஸ்டா. ஐஷு பற்றி ஒவ்வொரு செகண்டும் நான் நினச்சிட்டே இருப்பேன்டா. ஐஷு என்னோட ஐஷு, அதனால அவளை எப்போவுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். அதை மட்டும் அவகிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிடு சரியா? நானும் சொல்லிட்டேன், இனியும் சொல்லிடுடா மச்சான் நீ தான். இன்னொரு விஷயம், உன்னை மிஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. எப்படியும் டெய்லி ஒரு 3 டைம்ஸ் ஆவது பார்த்துருவோம் இல்லை, டீ கடையிலையோ வீட்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருவோம். இப்போ உன்னை விட்டுட்டு எப்படி இருக்க போறேன்னு நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு மச்சான்.
எனக்கும் சேம் ஃபீலிங்டா. நீ என்னடா திடீர்னு கிளம்புறேன்டா. நீ இல்லாதது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாயங்காலம் ஆனா சிக்கன் பக்கோடா வாங்கி தருவ, எக் நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ், காளான் அது இதுன்னு வாங்கி கொடுப்ப. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரு மச்சான் எனக்கு இப்போ வாங்கி தருவா இனிமே?
அட பாவி, உனக்கு எல்லாம் வாங்கி தர்றதுனால தான் என்னை மிஸ் பண்ற இல்ல?
இல்லடா, அந்த வாங்கி தர்றதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லையா? அந்த மனசு உன்னை தவிர வேற யாருக்கிட்டையுமே கிடையாதுடா. அதுக்கு சொல்ல வரேன்.
விடுடா, நான் எப்பாவது ஊருக்கு வரும்போது உனக்கு நிறைய வாங்கி தரேன் சரியா?
இல்ல இல்ல, வாங்கி தரலாம் வேண்டாம். இல்ல எனக்கு தோணுச்சுடா நீ ஊருக்கு கிளம்புறேன்னு ஒன்னு, அதனாலதான் உன்கிட்ட சொன்னேன். அம்மா ஜெனிலாம் கிளம்பியாச்சா?
எல்லாரும் கிளம்பியாச்சு. கொஞ்ச நாள் மட்டும்தான் அங்கே டிரான்ஸ்ஃபர். எப்படியும் ஒரு 4-5 இயர்ஸில் நாங்கள் திரும்பி நம்ம ஊருக்கு வந்துட தான் போகிறோம். எங்களோட சொந்த வீட்டை விட்டுட்டு அங்கே இருக்க மாட்டோம்டா, கண்டிப்பாக திருப்பி வந்துடுவோம்.
அப்படியா மச்சான்? ச்சே, ஆனா ஐஷு சொன்னதுனால தான் போகல.
சேச்சே, ஐஷு சொன்னதுனாலலாம் நான் போகலை. எப்படி தெரியும் அப்பாவுக்கு எப்படி தெரியும்? ஆனால் ஒரு விஷயம், ஐஷு எந்த காலேஜில் சேர்றான்னு கொஞ்சம் தெரியணும். நானும் அந்த காலேஜில் ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு நான் போயிட்டு ஃப்ரீ மைண்டோட 3 எக்ஸாமை பாஸ் பண்ணணும். பண்ணிட்டு தான் அடுத்து எந்த காலேஜ் என்ன ஏதுன்னு யோசிக்கணும். நீ எந்த காலேஜ் மச்சான்? நம்ம ஊர் பக்கத்தில் உள்ளதா? என்னெல்லாம் கண்டிப்பாக வெளியூர் ஹாஸ்டலில் தான் படிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் மட்டும் நான் கிளியர் பண்ணிடுறேன்டா, எனக்காக சாமி கிட்ட வேண்டிக்கோடா.
கண்டிப்பா மச்சான், இது கூட பண்ண மாட்டேனா என்ன? ஐஷுவால தான் உன் லைஃபே போயிடுச்சு.
ஏய் இப்படிலாம் சொல்லாத. என்ன ஐஷுவால என் லைஃப் போயிடுச்சு? என்னால தான் போச்சு. நான் அவ பின்னாடி சுத்தினேன், அது அவளுக்கு தெரியும். அவள் மைண்டை டைவர்ட் பண்ணாமல் படித்து சூப்பர் மார்க் வாங்கிட்டாள்ல. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணது மட்டும் இல்லாமல் படிச்சும் இருக்கணும். அதை விட்டுட்டு சுற்றிட்டு மட்டும் தான் மச்சான் தெரிஞ்சிருக்கேன். இப்போ தான் என்ன நினச்சி நான் ஃபீல் பண்ணுறேன். அம்மா அழும்போதெல்லாம் கஷ்டமாக இருக்கேன், என் பையன் இப்படி ஆயிட்டானே ஆயிட்டானேன்ட்டு. இனி நான் நல்லா படிக்கணும்டா அங்கே போயிட்டு. சரி நான் போயிட்டு வரேன்.
ஓகே மச்சான், பார்த்து பத்திரமா இரு. சும்மா அந்த பைக் எடுத்து ரவுண்டிங் போறதெல்லாம் வச்சுக்காத, சரியா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்டா.
சரிடா. இங்கே பாரு, நீயும் ரெகுலராக சிக்கன் ரைஸ் அது இதுன்னு சாப்பிட்றாத. இந்த தொப்பை போட்டுருச்சு இப்போவே. கொஞ்சம் எக்ஸசைஸ் வாக்கிங் மாதிரிலாம் போய்க்கோடா. நானும் அடிக்கடி உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தேன், என் கூட வரவே மாட்டேன்ட்ட. இப்போ குண்டு பெருச்சாளி மாதிரி ஆயிட்ட. ஒழுங்காக பார்த்து உடம்ப கண்ட்ரோலாக வச்சுக்க. ஏன்னா இப்போ உள்ள உலகம் அப்படியா இருக்கு.
யாருடா எனக்கு இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் இனிமே பண்ணுவா? நான் பண்றேனோ இல்லையோ, ஆனா எனக்கு அட்வைஸ் ஏதாவது பண்ணிட்டே இருப்பியே. இனிமே யாரு எனக்கு இந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணுவா? பண்றதுக்கு யாருமே இல்லை.
ஏய் லூசு மாதிரி ஃபீல் பண்ணாத. நான் ஃபோன் பண்ணிடுவேன் அடிக்கடி, சரியா?
சிவா, சிவா கிட்ட போய் சொல்லிட்டு வாடான்னு தான் சொன்னேன், நீயே வந்துட்டியாயா? ஊருக்கு கிளம்பிட்டோம்யா. சிவாவை டெய்லி 3 வாட்டி பார்த்துருவேன். இனி பார்க்க முடியாது பிள்ளைய. எப்பாவது வாயா, நான் ஊர் போனதுக்கப்புறம் எங்கே என்னன்னு அட்ரஸ் சொல்கிறேன்.
சரிங்கம்மா, சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஊருக்கு ஒரு நாளைக்கு வரேன்.
ஆ சரியா, கண்டிப்பாக வரணும். அப்புறம் உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்? ஊருக்கு வந்தாதான் இங்கே நல்லா படித்து பாஸ் பண்ணுற வழியை பாருடான்னு அவனுக்கு சொல்லி விடியா.
ஆ கண்டிப்பாம்மா. ஏய் நல்லா படிக்கணும்டா அங்க போய்.
அதெல்லாம் சூப்பராக படிப்பேன்டா.
இப்படி தான் ஐயா 12வதுலேருந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். கடைசியில் ஃபெயிலாக போனதுதான் மிச்சம். ஏதோ பிள்ளை எப்படி ஆயிடுச்சேன்னு நான் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். இனியாவது பாஸ் பண்ணுவான்னு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். சரியா, நாங்கள் கிளம்புறோம். டேய் ராகுலு வா, அந்த பேக்கெல்லாம் எடு. அப்பா கார் வர சொல்லிட்டாரு. காரில் எல்லாத்தையும் முக்கியமானதெல்லாம் எடுத்து வைக்கணும்டா. உனக்கு எது எது முக்கியமோ எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
மச்சான் ஹெல்ப் பண்ணவாடா?
ஆமையா சிவா, அந்த கிச்சன் பொருளெல்லாம் ஒரு சாக்கில் கட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் தூக்கி மட்டும் வச்சிரு. நாங்கள் முக்கியமானதாயா எடுத்துகிட்டு போகிறோம். இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலை. லீவுக்கு வரலான்னு பார்க்குறோம். இல்லை லீவுக்கு வர முடியாட்டி 4-5 வருஷம் கழித்து கண்டிப்பாக நம்ம ஊருக்கு தான் வந்துடுவோம். ஏன்னா நம்ம பூர்வீக வீடு, இந்த வீட்டை விட்டுலாம் இருக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு அங்கே வேலை பார்த்துட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்துடுவார்.
நம்ம ஊருக்கு நீங்க வந்துதாம்மா ஆகணும். மச்சானை எப்படி இருக்க விட்டுட்டு இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. சரி ராகுல், கிளம்புவாடா.
ஐயா சிவா, சாக்கை மட்டும் தூக்கி போட்டுருவோமே.
ஆ சரிங்கம்மா.
சீக்கிரம் வாங்கடா ரெண்டு பேரும்.
வாடா, அம்மா கூப்பிடுறாங்க.
ஐஷு கிட்ட சொல்லிடுடா, இனிமே ராகுல் உன்னை தொல்லை பண்ண மாட்டான், அவன் ஊருக்கு கிளம்பிட்டான்னு. சரியா?
அப்படின்னு சொன்னா அவ கண்டிப்பா சந்தோஷப்படுவாடா.
யார் சொன்னது? ஃபீல் பண்ணணும், ஃபீல் பண்ணுவா.
அப்படின்னு நீயாவே நினைச்சிட்டு இரு, இத்தனை நாள் நினைச்ச மாதிரி.
நிஜமா தாண்டா, நீ வேணா பாரு.
ஆ பாக்குறப்பா, பாக்குறேன் எப்படி என்னன்னு.
சரிடா, அப்போ வா, பொருள்லாம் தூக்கி போட்டுட்டு நீ கிளம்பு. ஆனா ஐஷு கிட்ட நான் கிளம்புறத கண்டிப்பா சொல்லிடணும்.
சரிடா சொல்றேன் வா.
ஜெனி பிள்ளை எங்கேன்னு தெரியல.
ஏ ஜெனி, சிவாண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா பாரு.
ஜெனி பிள்ளை எங்கேன்னு தெரிலடா, ஃப்ரெண்டுகள்கிட்ட போய் சொல்லிட்டு வரேமான்னு போச்சு, ஆளையே காணும்டா. இந்த பிள்ளை வேற என்ன பண்ணுதோ தெரில. அப்பா வேற கார் வந்துருச்சுன்னா திட்ட போற, அது ஜெனி பிள்ளைய காணும்னு கிளம்பிருச்சானா. அவன் பொருள்லாம் தூக்கி போடுறதுக்குள்ள ஜெனி பிள்ளையும் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் வாங்க, அதெல்லாம் எடுத்து போடுவோம்.
ஆ சரிம்மா. டேய் வாடா, மச மச நிக்காம அம்மா கூப்பிட்டுட்டு இருக்குல்ல.
ம் ஓகேடா.
ஹாய் டி ஜெனி, என்ன வீட்டுக்கு வந்திருக்க சொல்லவே இல்ல? சும்மாதான் டீ பவி. என்னடி ஆள் ஒரு மாதிரி இருக்க? பவி, நாங்க இந்த ஊரை விட்டே போக போறோம்டி. ஒரு 4-5 வருஷம் வெளியூர்ல தான் இருக்க போறோம். நிஜமாவா ஜெனி? ஏ சொல்லவே இல்ல, என்ன திடீர்னு ஊரை விட்டு போறீங்க ஜெனி? அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு. நான் 5 வருஷம் வெளியூர்ல கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊரை பத்தி யோசிக்கணும்னு அப்பா சொன்னாரு. அதனால அங்கதான் போயிட்டு படிக்க போறோம், அங்கதான் இருக்க போறோம். அங்க எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வரேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொன்னேன் அம்மா கிட்ட. சீக்கிரம் போயிட்டு வாடின்னு சொன்னுச்சு பவி. அதான் உன்கிட்டே பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்டி. மிஸ் யூடி ஜெனி. நீ அடிக்கடி சொல்லிடல மிஸ் யூடி ஜெனி மிஸ் யூடி ஜெனின்னு. இப்போ நான் உன்னை மிஸ் பண்ணுறேன்டி பவி. அச்சோ, நான் நினச்சி கூட பார்க்கல நீ இப்படி என்னை விட்டுட்டு போவேன்னு. ஏ ரெண்டு பேரும் ஜாலியாக ஸ்கூலில் என்ஜாய் பண்ணிட்டு இருப்போமே, எனி டைம் சிரிச்சிட்டே இருப்போமே, ஏதாவது காமெடி பண்ணிட்டு கவுண்டர் போட்டுகிட்டே இருப்போமேடி. எல்லா மிஸ்டையும் நாம தான் ஜாலியாக ரெண்டு பேரும் பேசுகிற ஒரு ஆளு. இப்போ நீயும் போயிட்டீன்னா நான் ஸ்கூலில் எப்படிடி இருப்பேன்? ஐயோ என்னடி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? எனக்கு ஸ்கூல் போவே இனிமேல் பிடிக்கவே இல்லையே. ஏ ஜெனி இங்கே இருக்கலாண்டி, எங்கள் வீட்டில் இருந்து படிடி, அவங்க எல்லாரும் போனால் போட்டோம். நீ வேறடி, ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கவே இல்லை, இதில் நீ வேற சொல்லுவ உங்கள் வீட்டில் இருன்னு. உங்கள் அம்மா விரட்டி அடிச்சிருவாங்க. அதெல்லாம் வேணாம், அம்மா கிளம்ப சொன்னது உண்மையாயிட்டு நான் கிளம்பி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சரி பவி, நான் போயிட்டு வரவா? ஐஷக்கா எங்க? இரு ஒரு நிமிஷம், ஐசக்காவை கூப்பிடுறேன். ஐசக்கா, ஐசக்கா இங்க வாயேன், ஒரு முக்கியமான விஷயம். ஐசக்காவும் கேட்டு சேடாக போகுது பாரு. ம் ஆமா. சரி, நான் நினைச்சே பார்க்கலடி. இப்போ நான் ஸ்கூல் எப்படி போகிறது? கடுப்பாலாம் இருக்கு. டிசிலாம் வாங்கிட்டியா? போகிற வழியில் போகும்போது நம்ம ஸ்கூலில் டிசி வாங்கிட்டு தாண்டி போக போகிறேன். ஏன்னா ஸ்கூல்லாம் ஆரம்பிச்சாச்சுல்ல, இப்போ டிசி வாங்கிட்டு போனால் தான் அங்கிட்டு போய் ஜாயின் பண்ண முடியும்னு அப்பா சொன்னாங்க. அதனால போகிற வழியில் அப்படியே வாங்கிட்டு தான் போக போகிறோம். ஹாய் ஜெனி, என்ன வீட்டுக்கு வந்திருக்க? ஐசக்கா, ஒரு சோகமான செய்தி தெரியுமா? என்னடி சொல்ற? சோகமான செய்தின்னா புரியலையே, என்ன அப்படி சோகமான செய்தி சொல்லுடி.
என்ன சொல்ற ஐசக்கா? ஜெனியும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு இந்த ஊரை விட்டே வேற ஊருக்கு போக போறாங்களாக்கா. ச்சே, மிஸ் பண்ண போறேன் நான் ரொம்ப ஜெனியை தெரியுமா? என்ன சொல்ற ஜெனி? உண்மையா இவ சொல்றது? நிஜமாவே நீங்க வேற ஊருக்கு போக போறீங்களாடி? என்னடி என்னால நம்பவே முடியல. ஆமா ஐஷக்கா, அதான் பவியை பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரி ஐஷக்கா, அங்க அம்மா டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு வரேன். என்னங்கடி இந்த புள்ள யாரு? அம்மா, இவங்க மேல தெரியல, அம்மா வீட்டுக்கு கூட அன்னைக்கு வந்தாங்கல்ல ராகுல் அண்ணனை கூட்டிட்டு, அந்த ஆண்டியோட பொண்ணுமா. அவக பொண்ணா? நம்ம வீட்டுக்கு அந்த பிள்ளை வந்திருக்குது இப்போ? மா, அந்த பிள்ளை நம்ம கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கு. அவங்க ஊருக்கு போக போறாங்களா, வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி அவங்க அப்பாக்கு. அதனால என் ஃபேமிலியா எல்லாரும் போறாங்களாமா. என்னோட ஃப்ரெண்டுமா தான் என்னை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கா. சரி, நீங்க ஊருக்கு போறதுன்னா ஏன் என் பிள்ளைகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஊருக்கு போறதுன்னா போக வேண்டியதானே. இவளோட ஃப்ரெண்டா நீ? சின்ன பிள்ளையிலே உங்களுக்கெல்லாம் என்ன ஃப்ரெண்டு கேக்குது, ஃப்ரெண்டு. சரி சரி, நீ போயிட்டு வா. ஓகே ஆண்டி, அம்மா அப்பா அண்ணா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அதான் பவியை பார்த்து சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன் ஆண்டி. பாய் ஆண்டி, நாங்க கிளம்புறோம். சரி சரி, அந்த தெருல இருந்து இந்த தெரு ஊருக்கு போறேன்னு சொல்ல வரியாக்கும், போறதை விட்டு விட்டு. சரி சரி, போயிட்டு வா. ஆ okay aunty. Pavi bye D. I miss you D Jenny, bye. I miss you lot D, bye. Ashika bye. ஆ சரி ஜெனி. என்னத்துக்கு இவ வந்து இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறா? என்ன அப்படி உனக்கு ஃப்ரெண்டு கேக்குது இந்த தெருல இருந்து அடுத்த தெரு? ஏண்டி அதான் வாரம் இங்கேருந்து ஊருக்கு போகிறான் உலகத்துக்கு போகிறான்ட்டு. இவ ஊருக்கு போனா நமக்கு என்ன, போகாட்டி நமக்கு என்ன? யாரு கேட்டா இவங்க கிட்ட? லூஸ் மாதிரி பேசாதம்மா, அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுமா. நான் ஸ்கூல்ல எவ்வளோ ஜாலியா இருப்போம் தெரியுமா? ஸ்கூல்ல ஜாலியா இருக்கிறதுக்கு தான் போறது, பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கெல்லாம் போறது இல்ல. அங்க நல்ல பேச்சு பேசவும் வாய் அடிக்கவும் ஆட்டம் போடுறதுக்கு தான் போறது இல்ல. ஆட்டம் போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு கோவமா இருக்க, என் பக்கியில இல்ல அதுகளோட சேர்ந்து ஆட்டம் போடு. நீ ஒரு லூசுமா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்ப. சை. ஆமா ஆமா, நாங்க பேசினாலும் உங்களுக்கு கோவம் வரதாமா செய்யும். பாரு ஐசக்கா, அம்மா மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அந்த பிள்ளைகிட்ட எப்படி பேசுது பாரு, மூஞ்சில அடிச்ச மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி. ஒரு வார்த்தை தானே சொல்றதுக்கு என்கிட்ட வராப்ல. அந்த பிள்ளைகிட்ட எப்படியா பேசுறது அம்மா? கடுப்பா இருக்கு. பாவம் இல்ல, அந்த பிள்ளை நம்மளை பத்தி என்ன நினைக்கும், அம்மா பத்தி என்ன நினைக்கும், இந்த ஆன்ட்டி என்ன இப்படி கோவக்காரங்களா இருக்காங்க, பொல்லாதவ அப்படின்லாம் சொல்லாதா நம்ம அம்மாவை? எதுக்கு அம்மா பொல்லாதவங்களாம் பேர் வாங்கிட்டு இருக்குன்னு தெரியல. நான் தானே பொல்லாதவன் தானே வாங்கிட்டு போறேன், பேர் தானே வாங்கிட்டு போறேன். உங்களுக்கு என்ன அதுல ஆச்சரியம்? வேணும் சொன்னா சொல்லிட்டு போகட்டும், உங்க வேலையை நீங்க பாருங்க. அட போமாங்கிட்டு, உங்ககிட்ட நல்லது சொல்றேன் பாரு. உன்னை பொல்லாதவன் கண்டிப்பா அந்த பிள்ளை சொல்லதான் போகுது. இப்பதான் பேசுற பெருசா. சி போங்கடி வேலையை பார்த்துட்டு. இப்பதான் சீ ஆச்சி.